வணக்கம்.
அந்த
மாடு மேய்க்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃப்ரீயாக இருந்தால் வாங்க மாடு மேய்க்கலாம். இல்லைன்னா வாங்க எங்கள் கூட பேசுகிறங்க கொஞ்ச நேரம்.
ம்
நாங்களும் எங்களுக்கும் டைம் ஆயிடுச்சு. மணி என்ன 4 ஆயிடுச்சு. இன்றைக்கி மாடு மேய்க்க வந்ததே மாடு மேய்க்க வந்ததே லேட்டாகி தான் மாடு மேய்க்க வந்தோம்.
ஒரு 5 மணிக்கு மாடு ஓட்டிகிட்டு போகணும்.
அதனால் டைம் வேறு ஆயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? மாலை நேரம். பசங்கள்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டாங்களா? என் பசங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்
இப்போ தான் பஸ் சவுண்டு கேட்டுச்சு. வீட்டுக்கு போனால் வீட்டில் இருப்பாங்க. அப்புறம் யாருமே வரல.
நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, பின்னால் பாருங்கள் அப்படியேன்னு.
டொன்டொடை. இவங்கெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்காங்க. இவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்கள் இருக்கோம்.
ஓகேங்களா? வேறு என்ன?
வேற சொல்ல வேண்டியதான். தர்மபிரபுவே வாங்கோ வாங்கோ. இங்கே பாருங்கள், பின்னாடி தண்ணி, முன்னாடி சூரியன், சென்டரில் நாங்கள் இருக்கோம்.
ஓகே. ஸோ இதுதான் வந்து மடை.
ஆமாம், இதுக்குள்ளே தான் எங்கள் ஏரியா சைடு எல்லாருமே இது மாதிரி மடை கட்டி வச்சு, மடையிலேருந்து அங்கே பாருங்கள் போர் பைப்பு, போர் பைப்லேருந்து தண்ணி வந்து அந்த மடைக்கு வந்துடும்.
இதில் தான் வந்து தண்ணிலாம் விடு, கிணறு தான் இது.
எங்கள் ஏரியா சைடு எல்லாருமே இப்படி தான் வச்சுருக்காங்க. உங்கள் ஏரியா சைடு எப்படி வச்சுருக்கீங்க? ஆ வந்துட்டிங்களா?
ஹாய் ப்ரோ. அப்புறம் குமார் வாழ்த்துக்கள். ஹாய் முருங்கை. ஹாய் முருங்கைன்னு சொல்கிறாங்க இந்த இதில்.
ஏங்க ஆமாம் ஆமாம், ராஜேந்திரன்
ஓகே. அப்புறம்
hi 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 bro. ரெண்டு பேர்த்தையும் தான் சொல்கிறாங்க. ம்
இதான் வந்து எங்கள் ஊரில் கிணறு.
ஆமாம், கிணறு இதான், இதான் ஆழமான கிணறு.
இதில் தான் வந்து தண்ணி ஃபுல்லாக விட்டு இதில் தண்ணியெலாம் விடுவாங்க.
தண்ணியை இதுலேருந்தே தண்ணி எடுத்து காட்டுக்கு விடுவோம்.
அப்புறம் தண்ணிலாம் விட்டு, ஆமாம், இதில் எடுத்து காட்டுக்கு விட்டு தண்ணியெலாம் வாய்க்காலில் விட்டு.
ம் ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? ம் நல்லாயிருக்கோம். உங்கள் தாப்பா கேட்குறாங்க.
ம் கஸ்தூரி குமார் வாழ்த்துக்கள். தயா ஹாய் குமார், நான் சவுதியிலிருந்து. ஓகே ஓகே, நன்றி.
ம் அப்புறம் அப்புறம்
என்னம்மா கஸ்தூரி மஞ்சள் நலமா?
மஞ்சள்லாம் இல்லை, மஞ்சள்லாம் நான் போடுறதே இல்லைங்க.
ஏய் கஸ்தூரி மஞ்சள் நீ போடுறதில்ல,
கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் அந்த இது கம்பெனி பேரை சொல்கிறீங்களா? Okay okay, கஸ்தூரி
brand. நீ ஒரு பிராண்ட் ஆகிட்ட. கஸ்தூரினாலேன்னு அது ஒரு பிராண்ட் ஆயிடுச்சு மஞ்சள்னு.
ம் ம் குமார்ஜி, ராகுல் தேவி
ம் ம் ஓகே, ஹாய் சொல்கிறீங்க. Okay, hi sister bro.
hi. நான் டெல்லியிலிருந்து, டெல்லியில் உங்கள் வீடியோ பார்ப்பேன். எல்லாரும் எல்லாம் சூப்பர். சாரி. ம்
ஓகே, வேறு என்ன சொல்கிறது இன்னைக்கு?
வேற என்ன? நாங்கள் சரி, திருப்பூர் மக்களுக்கு ஒரு அவேர்னஸ்,
முக்கிய செய்தியாக
முக்கிய செய்தி. திருப்பூர் மக்களுக்கு ஒரு முக்கிய செய்தி என்ன சொல்கிறோம் அப்படின்னா, என் நாத்தனா அங்கே வீடு கட்டுது வீடு கட்டுதுன்னு சொன்னேன்ல, வீடு கட்டி
நிறைய பேர் வந்து பார்த்துருந்தாங்க.
இன்னும் டேட்டு சொல்லலை. டேட்டு சொன்னோன்னே உங்களுக்கு டேட் சொல்லிடுறோம்.
இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் திருப்பூர் வந்துடுவோம்.
திருப்பூர் வருவோம். அப்புறம் ஒரு வாரம் அங்கே தான்.
வந்துட்டு மீட் பண்ணலாம். முடிச்சா அப்போ ஒரு வாரம் அங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா புது வீடு, ஒரு வாரம் இருந்துட்டு.
ஆமாம், நாங்கள் தானே எங்கள் கால் மிதி பட்டதுக்கப்புறம் தான் எல்லாரும் வருவாங்க.
ஆமாம்.
ஆளுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி கொத்தனார் எல்லா பக்கமும் மிதிச்சிட்டாரு.
ம். ஓகே ஓகே, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மணிமாறன் சொல்கிறாங்க.
நீங்கள் செம்ம அழகாக இருக்கீங்க.
ஐயோ.
நன்றி. நீங்களும் அழகாக தான் இருப்பீங்க. நேரில் உங்களை நான் பார்த்துருந்தா சொல்லியிருப்பேன்.
ம்.
ம்.
கஸ்தூரி பேர் வச்சுக்கிட்டு மஞ்சள் போடலைன்னா என்ன அர்த்தம்?
அச்சோச்சோ, ஏற்கனவே நான் மஞ்சளாக தான் இருக்கேன், மறுபடியும் மஞ்சளா?
மஞ்சள் போட்டால் அது நல்லது, சரியா? அது முகம்
மஞ்சள் போட்டால் அந்த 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 மாதிரி தழும்பெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க.
பிம்பிள்.
நான் ஆனால் போடுறதில்ல, பார்ப்போம் ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணலான்னு குமார்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, பார்ப்போம். யூஸ் பண்ணவா?
பண்ணு, நானா வேணான்றேன்.
நீ வாங்கி தந்தா தான் நான் பண்ண முடியும்.
நீயே வாங்கிக்க.
ஏய் ம்,
சரி, வாங்கி தரேன். உங்களுக்காக வேண்டியே நான் வந்து மஞ்சள் வாங்கி தரேன்.
வாங்கி தந்தாருன்னா நான் வீடியோவில் சொல்லிடுறேன், வீடியோவே எடுத்துட்றேன்.
ம். சரி, திண்டுக்கல் மணிமாறன், ஓகேங்க.
உங்களுக்கு ரெண்டு பேரும் என்ன வயசு ஆகுது? உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் என்ன வயசாகுது? எதுக்குங்க வயசை கேட்குறீங்க? ஏ மாடு மாடு வெங்காய காட்டுக்கு போகுது.
எல்லாம் இப்படி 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 இப்படி.
ஓடு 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 ஓடு, டக்குன்னு ஓடு. ஆடுறவன் ஆடினாலும் காரியத்தில் கண்ணு இருக்கணும் குமார். அப்புறம் மாட்டை இங்கே விட மாட்டாங்க, வெங்காய காட்டுக்குள்ளே உள்ளே போச்சுன்னா. அதனால தான் முடுக்க போயிட்டாரு. இன்னும் போகலை, காட்டுக்குள்ளே போகல, போகிற இடத்துக்கு போயிடுச்சு, பக்கமாக போயிடுச்சு, அதான் முடுக்கிட்டார். அப்புறம் மாரிமுத்து ஹாய். உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்குது அக்கா, நன்றி. சொல்லுங்க தெரிஞ்சுக்கலாம் என்ன வயசுன்னு. இல்லை வயசை கேட்கறது எதுக்குன்னு என்னமோ சொல்லுவாங்க. என்னப்பா எங்கெங்கேயோ போகுது. கேப்டன் அரியலூர் உங்களுக்கு பொறுப்பா பொறுப்பா என்னமோ வந்துடுச்சு. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், சாரி.
சாப்பிட்றோம். நீங்களும் பார்த்தா. ஆ ஓகே. இப்போ ஒன்று. ஆ என்னது விரட்டிட்டியா? காட்டுக்குள்ளே போயிடுச்சா? சரி சரி. ஏமா ஏமா இங்கே பாரு யார் இருக்கான்னு. ஐயோ, இன்ன வரைக்கும் தெரியாம இருக்கே. நான் இப்படிதானா இருப்பேன்? புஸ்ஸுன்னு அவங்க தவ்வி வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் தஞ்சாவூருக்கு தான் போகணும். எப்பா வந்துட்டாரியா நம்ம ஹீரோ.
ஏமாப்பா ஹீரோவெல்லாம் கிடையாது.
எனக்கு ஹீரோ, எனக்கு ஹீரோ. உங்களுக்கு எப்படி நான் சொல்லக்கூடாதுல்ல. இந்த
ஜி ஹீரோவெல்லாம் கிடையாதுங்க, ஜீரோ தான்.
எனக்கு ஹீரோ தான் குமார்.
என்னது கமெண்ட் பண்ணுறான் கீழே இருங்க.
ம், யாரு?
இந்த என்னது, உன்ன மாதிரி எனக்கு ஒரு மனைவி வர வேண்டும்.
அடப்பாவியலா. குமார் நீ சொல்லு குமார்.
ம் வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
ம், என்ன மாதிரி?
காதல் மன்னனா வேண்டாங்க, இந்த மாதிரி மனைவி உங்களுக்கு வேண்டாம்.
காதல் மன்னன், காதலிச்சு கல்யாணம் பண்ணுங்க, சரிங்களா?
ம் ம் ஆமாங்க, ஜீரோ தாங்க, ஜீரோ தான் நான்.
அதனால என்ன மாதிரி மனைவி வேணாமா இவர் சொல்கிறாரு. ஏன்னா அனுபவப்பட்டார், அதனால வேணான்றாரு.
ம்
என்னமோ இந்த அந்த தக்காளி பேர் சொல்லுவாங்களே, என்ன குமார் அது?
இது
தக்காளி, நாட்டு தக்காளி ஒன்று, இன்னொரு தக்காளி பேர் என்ன சொல்லுவாங்க? குண்டு தக்காளி.
குண்டு தக்காளியா?
ஆ, குண்டு தக்காளி வெளியே பார்க்க எப்படி பல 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 பலன்னு இருக்குதா, உள்ளுக்கு அறுத்து பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி
ஆ டம்மி பீஸு.
டம்மி பீஸுங்க. நான் முன்னாடி நல்லா போன்ஸாக தான் இருந்தேன், இப்போ டம்மி ஆகிட்டேன்.
ஆ
அதனால் என்ன மாதிரி வேணாம், நல்ல பிள்ளையாக பார்த்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுங்க.
ஆமாம், நல்லா படித்த பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணுங்க.
ஆமாம், நல்லா படித்த பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. நான் 8வது தாங்க படிச்சிருக்கேன்.
ம் தங்கச்சிம்மா டீ காப்பி ஆயிடுச்சா? சங்கர்.
இல்லைங்க, வீட்டுக்கு போனாதான்.
அடுத்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா, உங்கள் வீடியோ எல்லாம் லைக் போட்டுட்ருக்கேன் அக்கா, மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி. உங்கள் பேர் என்ன? மகா சக்திவேல். ஓகே, மகா சக்திவேல்.
அடுத்து மகேஷ் சிவகாசி வந்துட்டார். மாப்பிள்ளை 7 7 ஜென்மத்துக்கு என் தங்கச்சியை விட மாட்டா உன்னையா.
வந்துட்டாரா ஐயா? வந்துட்டாரான்னா. ஐயையோ, நான் விட்டாலும் என் ஆத்மா விடாது குமார், உன்னையே துரத்திக்கும். ம்
கஷ்டம்தான், இப்போ என்ன பண்ணுறது?
ம். காலம் பொன் போன்றது என்னமோ சொல்லியிருக்காங்க.
அப்போ
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ப்ரோ,
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லாயிருக்கும். ம்.
அப்புறம் உங்களை நேரலையில் சவுதியில் அரேபியாவிலிருந்து படுத்துக்கிட்டே வீடியோ பார்க்குறேன்.
படுத்துக்கிட்டே, நாங்கள் உட்காந்துக்கிட்டே வீடியோ போடுறோம்.
ஆமாம்,
நீங்கள் படுத்துக்கிட்டே பார்த்தா என்ன தப்பா?
ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம், 3 மாடு இருக்குது, 2 கண்ணுட்டி இருக்குது. ஓகே.
வேலையில் காரியத்தில் கண்ணாக இருக்கணுன்றது கரெக்டாக இருக்குது.
ஆமாம், ஆடுற கூத்து ஆடினாலும் பாடுற என்னது காரியத்தில் கண்ணாக இருக்கணும், இல்லைன்னா போச்சு.
நீங்கள் எந்த ஊர் என்று கேட்டேன்.
நான் எந்த ஊருன்னு எத்தனை தடவை நான் சொல்கிறது? நீ ஒரு நாளைக்கு சொல்லு குமார்.
திண்டுக்கல் மாவட்டம் பாளையம்.
நான் வந்து ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, இவரை வந்து குமார் குமார் ஏன் குமார்னு கூப்பிட்றீங்கன்னு. எனக்கு ஆனால் பிடிச்சிருக்கு. நான் இது நாள் வரைக்கும் இவரை மாமா அப்படின்னு சொல்லி மாமா போங்க வாங்க அப்படின்லாம் நான் கூப்பிட்ருக்கேண்ணா.
ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் அது எல்லாருக்கும் இருக்கிறது தானே.
அப்புறம் மாமானும் இல்லை மச்சானும் இல்லை, ஏய் என்ன போ வா, ஏய் என்னப்பா இப்படி பண்ணுற, ஏப்பா அப்படின்ற மாதிரி தான் போச்சு. இப்போ அந்த வீடியோக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கே தெரில, சும்மா தன்னைத்தானேன்னு குமார் அப்படின்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் குமார். ஆனால் வீட்டில் எல்லோரும் இருக்கப்ப சொல்ல மாட்டேன், யாரும் இருந்தாலும் சொல்ல மாட்டேன். நானான்னு இருக்கப்ப, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இருக்கப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் குமார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது. அதனால் அவரும் ஒன்றும் சொல்ல மாட்டார், நானும் அதை பெருசாக எடுத்துக்கிறதில்ல. குமார் அப்படின்னு சும்மா செல்லமாக கூப்பிட்ற மாதிரி, டார்லிங்னு சுருக்கி டாடான்னு கூப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நான் வந்து குமார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவேன். ஆனால் அது ஒரு சில டைமில் வீடியோவில் வந்துடும். அப்புறம் எதார்த்தமாக வந்து வீடியோ எடுக்கிறப்ப எதார்த்தமாக என்னப்பா ஏய் ஏய் அப்படின்ற மாதிரி வந்துடும். எதார்த்தம் அது எப்படின்னா திடீர்னு அந்த வார்த்தை வந்துடும். வீடியோ எடுக்கிறோம் அப்படின்றது மனசில் வராமல் அது அசால்ட்டாக வந்துடும் அந்த வார்த்தை, ஏ என்ன நீ போவா அப்படின்றது. அது செல்லமாக கூப்பிட்றது, யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, ஏன் நீங்கள் குமாரை மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க, மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க. அது மரியாதை இல்லாமல் பேசுகிறது இல்லை, மனசுக்குள்ளேருந்து வர்ற வார்த்தை, சரிங்களா?
ஃபுல் கேமரா ப்ளீஸ்ன்றாங்க.
ஓகே, சரிங்களா? அது வந்து ரொம்ப சந்தோஷத்தில் வர வார்த்தை. அது கோவமாக இருந்தாலும் ஏய் என்ன அப்படின்றது தான். சந்தோஷமாக இருந்தாலும் ஏய் என்னப்பா அப்படின்றது அழுத்தி வரும். அது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் எனக்கு. உங்களுக்கு அது எப்படின்னு தெரியல, ஆனால் எனக்கு இது பிடிச்சிருக்கு. ஒரு சில பேர் என்ன நிறைய பேரே கேட்டிருக்கீங்க, ஏன் நீங்கள் குமாரை மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க, பேர் சொல்லி கூப்பிட்றீங்க அப்படின்னு. அது எனக்கு ஒரு பிடிச்சிருக்கு, அதனால கூப்பிட்றேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். அவங்கவுங்க மனைவியை சரி, அவங்கவுங்க மனைவியை கணவரை கூப்பிட சொல்லி பாருங்கள், அதில் இருக்க சந்தோஷமே தனி, சரிங்களா? நல்லவராக இருந்தால் கூப்பிட சொல்லுவீங்க, நல்லா இல்லாதவங்க குமார் மாதிரி இருக்கிறவரா இருந்தால் சத்தியமாக கூப்பிட சொல்லுவீங்க.
ம்
கூப்பிடுப்பா கூப்பிடுப்பா எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. சரி பார்ப்போம், யார் யார் என் பொண்டாட்டியை நான் என் பேர் சொல்லி கூப்பிட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
ரொம்ப நேரமாக பேசிட்டேன்னா கமெண்டை படிக்காமல்.
நல்லா இருக்கோம் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சங்கர் சசி, ஆ ஓகேண்ணா ஓகே. ஏ என்ன பண்ணுற?
அரிக்குதுப்பா.
அவனுக்கு அரிக்க நானே கடிச்சேன். இந்த சொரிஞ்சு கூட வர்றேன்.
சரி சரி.
ஆ ஆ ஆ மாட்டேன் பாரு நல்லா. ம். இப்போது எப்படி இருக்கீங்க? அப்படியா இருக்க?
ரொம்ப அழகா இருக்கா.
என்னது ரொம்ப அழகா இருக்கு?
இப்படியே இருக்கிறீங்களே,
ரொம்ப அழகா இருக்கா?
அப்படியே இரு. இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரியே இருங்க, அழகா இருக்கு.
அப்படி அப்படி சொல்கிறாங்களா? சரி சரி, நான் இப்படியே தானே இருப்போம். திண்டுக்கல் மாவட்டத்தில் எந்த ஊர்? குஜிலியம்பாறை தாலுகா பாளையம் கிராமம். தொத்தல் மாடு கிளம்பிருச்சு மேற்காம.
ஏய், ஊர் பேரை சொல்ல சொன்னா நீ ஊர் பேரில் இதுலாம் வராது.
அங்கே போயிடுச்சு. அந்த சந்துக்கு நேராக போயிட்டுருக்கு.
ஏய்
கடலக்காடு ரெடியாக இருக்குது.
சரி விடு, போய் பார்த்துக்கலாம்.
ம், இங்கே 3 மாடு இங்கே இருக்குது, அது மட்டும் போயிட்டுச்சு.
அடுத்து விமலா சொல்கிறாங்க,
ம்.
ஹாய், எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? நான் விருதுநகர் மாவட்டம் பால்கோவா புகழ்பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர்.
பால்கோவா, பால்கோவா அட்ரஸ் சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் பார்சல் பண்ணுறீங்களா?
பால்கோவா.
அமௌண்ட் வேணா ஜிபே பண்ணிடுறேன்.
கேப்டன் அறிவியல் சொன்ன கஸ்தூரி குமார் என்ன பண்ணுறாரு பின்னாடி? பின்னால்
அந்த அவர் மூக்கை வச்சு இங்கனக்குள்ளே சொறிகிறாரு. அவருக்கு மூக்கு அரிக்குதான். ஏன்னா ஒரு கை வந்து இங்கே பாருங்க ஸ்டாண்டு வச்சுருக்காரு.
பேலன்ஸ்.
இங்கே இப்படி ஸ்டாண்டு வச்சுருக்காரு. ஒரு கையில் அவர் செல்லை பிடிச்சிருக்காரு. அதனால மூக்கு சொரியறதுக்கு இடம் இல்லையா. அதனால என்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தா கூட நான் சொரிஞ்சு விட்ருப்பேன். நல்லா நெகமெல்லாம் இருக்குது.
ஆ வேண்டாம் வேண்டாம்.
அதனால் சொல்லிட்டு சொரிஞ்சிருப்பேன். அவர் பர்மிஷன் இல்லாமல் சொறிகிறாருன்னா என்ன பண்ணுறது? இல்லை மூக்கு மூக்கா குத்தாத வசி.
ஐயோ, அப்புறம் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வு மாதிரி பேசிகிட்டே இருக்கீங்க. கமெண்ட் பார்த்து லைவ் என்ன கருத்து சொல்கிறீங்க, அவங்களுக்கு பதில் தரவும்.
ஃபஸ்ட்டு மாடு போயிடுச்சு.
அப்போ ஓகே ஓகேங்க. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர், நான் சிவகாசி.
ஸ்ரீவில்லிபுத்தூர். ஏ ஸ்ரீவில்லிபுத்தூர் அது எங்கே கேள்விப்பட்டேன்.
ம் ம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் நீ நான் போயிருக்கா?
இல்லை போகல இல்லை.
போயிட்டா வந்தா இந்த ஊருக்கா? சிவகாசி.
ஆஹா ஸ்ரீவள்ளி.
ஆமாம்.
அந்த புஷ்பா படத்தில் ஹீரோயினியை புஷ்பா வந்து ஹீரோயினி பேர் வந்து ஸ்ரீவள்ளி.
சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும்.
ஸ்ரீவள்ளியா ஸ்ரீவள்ளியா அந்த மாதிரி வரும்.
அப்புறம் மஸ்கட்டிலேருந்து பேசுகிறேன் நண்பா.
அதான் நான்
அருமை தெரியாது, நான் அவலாக இருக்கும். ஓகே ஓகேங்க. மதுரைக்கா அதாவது ஜிவிஆர் டிரான்ஸ்போர்ட் சொல்கிறாங்க. மதுரைக்காரன் கொசும்போதா
குசும் குசும்
கொசும்பு என்னமோ சொல்கிறீங்க.
அது ஏ அது சசி.
அது ம் ஆமாம்.
சசி தான். சசி அவங்க அந்த குணா ரோஹித் சசி அல்லது அந்த மாமா அவங்க ஐடியா இருக்கு.
ம் ம் வணக்கம், நான் பிஜிலி, நீங்கள் நலமா? பிஜிலி நலம், நாங்கள் நலம்.
பிஜிலி அது என்னப்பா?
பிஜிலி அதான் பேர். ஓகே.
ம்.
கஸ்தூரி உன்ன மாதிரி தானே ஒரு மனைவி வேண்டும். ஓகே, வேண்டாங்க வேண்டாம், அதுக்கு மட்டும் எதிர்பார்க்காதீங்க.
ஐயையோ.
அப்புறம் எல்லாமே எல்லா கமெண்ட் படிச்சு அப்படி கிளம்ப டைம் ஆச்சு.
ஃபஸ்ட்டு மாடு போயிடுச்சு.
சரி பூரா இதை ஃபஸ்ட்டு ஆல்ரெடி கமெண்ட்.
நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. அங்கிட்டு தான் போகுது, அங்கே சுற்றி போகாது, அங்கே போய் மாட்டிக்கும் கயிறோட விட்டுனால.
நீ அப்படியே நீ அப்படின்னா கண்டினியூ
என்னடா சிரிச்சிட்டே இருக்கிற?
போயிடும், நம்ப முடியாது.
போக அப்படியே போனால் பார்த்துக்கலாம் விடு. வேறு என்னாச்சு? பிரைட்டு கம்மியாயிருச்சு. பேட்ரி லோவா?
என் பேட்டரி லோவா என்னன்னு தெரியலையே. 70% இருக்குது.
பேட்ரி லோவில் இருக்குது, என்னன்னு தெரியல. பிரைட் லோவாயிருச்சு. சரி ஓகே, வேறு என்ன? பேக் கொடுக்காத, அப்புறம் லைவ் கட் ஆயிரும்.
பேக் கொடுக்கல, என்னன்னு தெரியல.
யார்
பிரைட்டாக இருந்த மூஞ்சி பிளாக் ஆயிடுச்சு.
லைவ் எல்லாம் தேவையில்லாமல் விவசாயம் பண்ணும்போது போடுங்க, அது என்ன ஆகுது?
ஏங்க விவசாயம் பண்ணுறப்ப எப்படிங்க உங்களுக்கு லைவ் போட முடியும்? நாங்கள் அங்கே வேலை செஞ்சு இப்போ ஃப்ரீயாக இருக்கப்ப நேரத்தில் தாங்க நாங்கள் ஒரு லைவ் போட முடியும்.
சரி போகிற ஃபுல் கேமரா. உங்கள் ஊர் எந்த ஊர் சொல்லியாச்சு. பாசமாக இருக்கும்போது எப்படி கூப்பிடுவீங்க?
பாசமா குமார் நல்லா இருக்கியா?
பொய் நம்பிடாதீங்க. ஓகே போகலாமா?
போகலாம்.
எப்படி ஆனாலும் கூப்பிடுங்க, ஆனால் பாசமாக மட்டும் இருங்க.
இதுக்கு உன்னை அடிச்சு சத்தியம் பண்றியா?
நீங்கள் எப்படியே அடி வாங்க வச்சிட்டீங்க. அக்கா நீங்களும் அண்ணனும் என்ன வேலைக்கா பார்க்குறீங்க? ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கீங்களே என்ன?
ரெண்டு பேரும் ஒன்னா தான் மாடு மேய்க்கிறாங்க. மொத்தம் 5 மாடு. எங்கள் மாடு 4 மாடு, பழனி மாமா பக்கத்தில் இவங்க அத்தை மாடு ஒன்று, அந்த 5 மாடு. 5 மாட்டு 2 கண்ணுக்குட்டி மொத்தமாக மேய்க்கிறதுனால சுத்தமாக வேலை செய்யாமல் உக்காந்துருக்கோம்.
ஓகே அக்கா நல்லா காமெடி பண்ணுறீங்க.
ம், நன்றி.
அப்புறம் அக்கா நீ you come Ooty, my hotel bus stand ஆப்போசிட்டில் இருக்காமா.
ஐயோ, அப்புறம் நாளைக்கே ஊட்டி போகலாமா?
சரி விடுங்க, நாங்கள் ஊட்டி வந்துடுறோங்க உங்களை பார்க்குறக்கு.
ஊட்டிக்கு உருண்டுக்கிட்டே வர்றோம்.
You come Ooty வந்துடுறேங்க.
இங்கே இரு, இங்கே இரு, ஊட்டிக்கு இதுக்கெல்லாம் ஓட்டிட்டு போகலாம்.
ஆ ஆமாம், ஊட்டிட்டு வந்துடலாம். ஓகே, ஹோட்டலுக்கு வர சொல்கிறாங்க ஊட்டிக்கு.
சரி, ஏன் மாடு பேர் எந்திரி. சரி, ஹோட்டலுக்கு வந்தால் எங்களுக்கு ஃப்ரீயாக சாப்பாடு தருவீங்களா? ஏன் மாடு கள்ளக்காட்டுக்கு போயிரும்பா.
ஓகேங்க போறேன்டி, ஒரு நிமிஷம். அங்கே நான் டைம் ஆச்சா இல்லையா?
டைம் ஆச்சு அப்படின்னா அப்புறம்
அங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருக்குங்கிறேன்ல, அந்த இடத்துல மேய்ஞ்சி தெரிஞ்சிட்டு இருக்கு.
எங்கே மேய்ச்சிட்டு இருக்க? எங்கே தெரியுது?
நொய் நொயின்னு கத்திக்கிட்டே இருக்குவா.
நொய் நொயின்னு கத்துறாங்க. குத்துறேன்னா வச்சுக்க.
அங்கே நின்று பார்த்தா தெரியுமா மாடு தெரியுமா?
ஆ ஆ
இப்படி.
சரி, லைவ் எண்டு பண்ணிடலாம். ஆமாம், எண்டு பண்ணிகிட்டே போய் மாட்டை பிடிக்கலாம்.
ம் சரிப்பா,
சரி ஓகே, இன்னொரு நாள் இன்னொரு டைம் லைவுக்கு வரோம்.
ஓகே பாய்.
அது வரையும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கஸ்தூரி குமார். அதை நீயே சொல்ல.
இன்னொரு கமெண்ட் ஒன்று வந்துட்டுருக்கு. நல்ல கமெண்ட். அது என்ன தெரியுமா போட்டிருக்காங்க? இது போல தான் ஆனந்தமாக வாழ்க்கை வாழலாம். ஓகே நன்றிங்க அக்கா. என் பெயர் ரமேஷ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Okay, original release please, original release. Okay, நீங்கள் பேச ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, அப்புறம் பிஜிலி சொல்கிறாங்க, மண்ணுக்கு மரம் அழகு, மனிதனுக்கு கல்வி அழகு, உங்கள் சேனலுக்கு கஸ்தூரிக்குமார் இருவருமே அழகா.
இந்த இதை கல்வெட்டில் எழுதி வச்சு பக்கத்தில் உட்காந்துக்கிறேன்.
ஜிவிஆர் டிரான்ஸ்போர்ட் கேம் ஓவர். ஓகேங்க, முடிஞ்சிருச்சு கேம்.
அக்கா வாங்க.
ஜிவிஆர். சரி, ஜிவிஆர் அப்படின்ற வச்சிருக்கிறதுக்கு நீங்கள் என்ன காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கலாமா? ஜி ஜி அது ஜிவிஆர் எனக்கு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
நேரில் வந்தாங்கன்னா கேட்டுக்கலாம் விடு.
ஆஹா, நம்பர் இருக்குல்ல, உன் நம்பரு கால் பண்ணட்டும்.
சரி விடுங்க, ஃபோன் பண்ணுவீங்களா நீங்கள்?
ஆமாம், மாமாவாக இருந்தாலும் சரி அக்காவாக இருந்தாலும் சரி கால் பண்ணுங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம்.
யார் யார்
சரிங்களா? ஓகே பாய்.
அக்கா ஃபேஸ்புக் ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்க, நீங்கள் எந்த டூர் போயிருந்தீங்க?
ஆமாம்,
ஆமாங்க, திருப்பதி போயிருந்தேன்.
திருப்பதி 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 போய் பெருமாளை பார்த்துட்டு வந்தோம்.
ஃபோன் பண்ணால் எடுங்க அண்ணா, நான் பாளையம்.
லட்டு தந்தாங்க. ஆ ஓகே, எடுத்துட்றோம்.
ஓகே, ஃபோன் பண்ணுங்கள். அன்பு தங்கையே தங்கை. ஓகேங்க. யூக்கம் ஊட்டி ஃப்ரீ விட்டு ஃப்ரீ தரேன்ட்டாங்க சாப்பாடு.
சரி தரேன்ட்டீங்களா? சரி, வர்றப்ப கால் பண்ணிடுறேன், நம்பர் சொல்லுங்கள். சரி வை வை. சரி, மாடு போயிடும்ப்பா, இல்லைன்னா கூட நாங்கள் பேசிடுவோம்.
சரி ஓகே, சரி வா.
சரி ஓகே பாய், எண்டு பண்ணிடுறோம். ஏ இதை விட்டுட்டு போனால் சோளக்காட்டுக்கு போயிடும்.
இது கட்டி தான் வச்சுருக்கோம்.
ஏஹா அது
சரி ஓகே, லைவ் எண்டு பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எண்டு பண்ணிடலாம்.
ஆமாம். Okay பாய்.
okay. கரிசல் மண்ணின் அழகி தங்கச்சிமா வாழ்த்துக்கள், வணக்கம்.
அச்சப்பா. ஓகே பாய்.
ஓகேங்க, நன்றிங்கண்ணா. அவர் சங்கர்ன்றது பாளையம் எல்லா ஃபேஸ்புக் எல்லாத்துக்குமே.